அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஓ அதில் தாம்மா இனி பார்த்து சேடை ஓட்டிட்டு நான் அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேம்மா.
சரி வீடு. ஆ ஆ. ஆமா.
எங்கள் ஆயா தான் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்துச்சு. மணி 10 ஆச்சு.
ஆ ஆ.
அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு சாப்பிட்டு மறுபடியும் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்பி தூக்கி விறகு மேலே போட்டு நான் போய் எங்கள் ஆயாண்ட புளி மத்தாட்டி உக்காந்து சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ. ம் ம். சாப்பிட்டுட்டு இருக்க.
சாப்பிட்டு கொஞ்சம் படுத்தேன்.
ஆ
பத்துட்டு மணி 12 1 ஆகி போச்சுமா.
ஆ ஆ.
வெயில் சுடீல்னு காயுது. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெட்டிட்டு வந்துடலாம். ஆயா நீ வீட்டுக்கு போகணும். ஆயா எங்கள் ஆயா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் போய் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்டி தொட்டா மம்டிக்கு ஜுரம் அடிக்குதுப்பா.
ம் ம். ஆ. ஐயோ, ஜுரமா?
வா மம்டி ஜுரம் அடிக்குது.
என்னடா?
கை வைக்க முடியல, சூடு ஆனால் தாங்க முடியலவா. உடனே தூக்கி நான் ஆஸ்பத்திரி ஓடினேன். நான் அங்கே டாக்டர் இருந்தார்.
ஆ.
டாக்டர் டாக்டரு என் மம்டிக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது, நல்லா காய்ச்சல் அடிக்குது, பாரு டாக்டரேன்னு.
நல்லா சூடா இருக்கு. ஆ.
ஆமாம், அவர் என்ன ஒரு மாதிரியாக பார்த்துட்டேன். தொட்டு பார்த்தோம், அவரா போய் பயங்கரமாக ஜுரம் அடிக்குதுடா, 500 ரூபா கொடுறான்னாரு.
இப்போ நான் வாங்கிதான் அவனை பணத்தை.
சரி நான் 500 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ ஆ.
கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணார், டே எதிர்க்கு போ, ஒரு கடை ஒன்று இருக்கும், அங்கே போய் தாம்பு ஒரு ஒன்று வாங்கின்னு வரான்னாரு.
ஆமாம். ஆ ஆ.
என் துட்டுலேயே வாங்கின்னு வந்தேன்.
ஆ
டே பின்னாடி தூக்கிமா மம்டியை தூக்கிமா தர கிணறு ஒன்று இருக்குது, நீ மம்டி காம்பில் ஒரு முடி போட்டுட்டு கணத்து உள்ளே விட்டு விட்டு ஏறா 2 முறைன்னாரு.
ஆ. ஆ. ம். விட சொன்னாரா?
ஆ நானும் தூக்கி போனேன் தோத்த பக்கம் கவுரு போர் கட்டிட்டு மம்டி தூக்கி கணத்தில் விட்டு விட்டு ஆட்டணும் 2 தாட்டி.
நீங்க என்ன பண்ண? ஆ. ஏய்.
ஆ இல்லைம்மா உள்ள
நீ ஒரு முட்டாளு, டாக்டர் ஒரு முட்டாளு.
விட்டுட்டு எட்டம் பாரு.
ஆ.
அப்புறமாட்டு பார்த்தா ஜில்லு இருக்குது, ஜுரம் போச்சு, கைராசிக்கா டாக்டர் பழுகுது.
ஆ. அப்புறம்
உக்கால பெரிய ஆள்றா நீ சொல்லிட்டு இன்னொரு 500 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டுறான்.
அவர்கிட்ட 1000 ரூபாவா?
ஆ பிரமாதமா டாக்டருமா கூத்துட்டு வந்துட்டு வந்து மம்டி ஏற்றுக்கின்னு போய் அண்டெல்லாம் வெட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு போனோமா.
அப்புறம் ஆ.
போய் பார்த்தா எங்கள் ஆயாளுக்கு ஜுரம் ஆச்சுங்க அடுக்குது.
ஐயோ, கொடுமையே பாவத்தை.
தூக்கி தூக்கி போட்டு பெட்டில் தூக்கி தூக்கி போட்டு என்ன பண்ணுவா?
அப்பா அம்மா வேற இல்லை,
ஆ ஆஸ்பத்திரி தூக்கி போகலான்னு பார்த்தா இந்த துட்டு 1000 ரூபாய் அங்கே கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு இருக்கிறியே.
5 நிமிஷம் துட்டு இல்லை.
அப்புறம்
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எனக்கு. கை ஓடல, கால் ஓடல, எதுவுமே ஓடல எனக்கு.
காலு ஓட காணோமே.
ஆமாம், அப்புறமா சரி அதனால சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஐடியா வந்துச்சு.
என்ன?
டாக்டர் மட்டும் நான் ஊசியை போட்டார். அவர் என்ன பண்ணார், தாம் கோவில கட்டி போட்டு ஊசிக்கு சொன்னார். அதை நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பெரமாலை போனேன். ஒரு கவுரு ஒன்று இருந்துச்சு, எடுத்துக்கினேன். எங்கள் ஆயால் தோல் மேலே தூக்கினேன். தோட்ட பக்கம் எடுத்து உட்கார வச்சுட்டு காலில் கவுரு போட்டு கட்டிட்டு கந்தல் விட்டு கட்டிட்டு வந்துட்டுக்கிறேன் நான்.
அடா டே டே, வாங்கி துண்ண பையா.
எங்கேயோ அப்படி கொட்டாம வாங்கி தான் சாப்பிடணும். ஜுரம் போயிட்டு இருக்குமா?
ஜுரம் போயிருக்காது, போய் மாலை என்ன வாங்கின்னு போ.
ஆ ஏன்
அவன் செத்துட்டு இருப்பாடா.
எங்க ஆயா செத்துட்டு இருக்குமா?
இப்ப நீங்க என்னாடி இதெல்லாம் ஒரு மம்டிக்கு ஜோரம் அடிக்குமா ஊர் உலகத்துல?
அவ்வா சில்லுன்னு ஆயிடுச்சம்மா மம்டி, எங்க ஆயா கூட சில்லுன்னு ஆயிட்டுருவா.
சிரிக்கிறாளுங்க வேற. வாய ஜில்லுனுக்குது உன்னை பார்த்தா தான்.
வேற சாப்பிட்டு பார்த்து எழுந்து பார்த்தேன், எல்லாம் கனவு.
ஆ
அந்த கனவுல எங்க ஆயா வந்து யார் தெரியுமா?
நான் தாண்டி இந்த எனக்கு தெரியாதா?
நீ தான். பாத்தியா? எப்பவுமே இன்னொரு மனசு இன்னொரு மனசுக்கு தான் தெரியும்.
எப்படி தூக்கிறப்ப தெரியுமா என்ன?
நான் சொல்றதுக்கு முன்னே நான் தான் சொன்ன பாரு, அங்கே தான் நிற்கிறேன் நீ.
என்னது ஆயா உனக்கு ஆயவனுக்கு பாரு.
பாத்தியா என்ன தூக்கி போட்டு அடிக்குதா? ஆ
ஆ வா நீ தானே காட்டிக்கு ஆயா. ஏ தேவையில்ல அதெல்லாம் பேசாத.
சாரிம்மா.
நான் வடக்கத்தோடு பேசணும்.
ஆ
ஏ என்ன பண்ற?
நான் வாடகைத்தோடு பேசணும்.
நான் அடிக்கடி பேச சொல்ல. ஏச்சே, நான் ஒரு மகாராணி.
தெத்து ஆ ஆ ஆ டிசிப்ளின் செல்போன் ஏம்மா செல்போன் தான் கொடுப்பா, டிசிப்ளின் கொடுங்கப்பா.
என்ன பேசணும் ஏது பேசணும் ஒரு ஒழுக்கமா ஒரு டிசிப்ளைனை அதை பண்ணிட்டு பேசு. ஏதுரா அது டிஸ்பிளே.
நான் டிசிப்ளின் பேச. ஓஹோ, இது ஆ பிளேன் பிளேன் அதில் கோடு போடுறது, இந்த பிளேன் இருக்கும் கொடு.
ஆ டிசிப்ளைன். ஆமா. நான் யாரு?
நீ தான் சார் இந்த நாட்டுக்கு மகாராணி.
ஏ என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமாம், எங்கள் அம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்? செப்பனியா?
ஆமாம், அந்த வேனுக்கு இப்போ டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டுறாங்களே, அது ஸ்டெப்பினி.
அது வேற நான் வேற.
ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு டீசல் போகிறாங்க, ஒன்று சாப்பாடு போகிறாங்க, அது போக விட்டு கடந்து
நானா என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் கொண்டு பெற்றெடுத்து விட்டு அவளை தெய்வமான அந்த தேவடியா செத்து சிவலோக மணல இல்லையோ அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணை வளர்ப்புக்காக என் கணவரை இரண்டாம் தாரமா மனமுடிச்சாரு.
ஆ தெய்வமாக்கி விட்டார்கள். வேற என்ன? ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
ஆமா, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணு எங்க?
ஓ போமா பாலா, அவளு கூப்பிட்டு இது பண்ணுறதா என்ன கூப்பிட்டு ஆச்சுங்கிற நீ?
ஏன் என்ன?
போமா பாலா, நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க உன்னை.
ஏண்டா என்னவா
இந்த தேவடியா வளம் சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லேது மாதிரி திங்கிது அப்படின்னு காரி முயிறாங்கலாம்.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா, அம்மாம் சார் லவேஜ் மொத்தம் ஒரு கும்பிட்டு மொம்மு தள்ளி வச்சுக்கிறான், மாடி பாபு நின்னுறா, கீழே போகிற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறான்.
கூப்பிடுற அந்த தட்டுவாணிங்க.
பத்தா
அம்மா தஞ்சம் தாயே,
அம்மா மா பார்க்காதாவலா, அவளை பார்க்காதா,
தஞ்சவும் தாயே,
போ பார்க்காதம்மா.
தஞ்சம் தாயே,
நான் பார்க்கலடா.
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஏய் இது கூட ஏத்துக்க மாட்டீங்களா? ஒன் மந்த் ஷோ பண்ணுவேன்.
அம்மா
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சவும் தாயே.
பார்க்காத.
நான் பார்க்கல.
தஞ்சம் தாயே,
தாயே
தலை மேல உட்காராத, தலை மேல ஏறி ஏதுரா தொடப்பு கள்ள மூஞ்சி குழந்தைல என்கிட்ட பண்ண
மக என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனஸ்தாபமா.
அம்மா மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா, தஞ்சம் தாயே
இப்படி துட்டு வாங்கினாரு. ஏ போடி அப்படியே.
உந்த தாய் குஞ்சி சரணாகதி பத்மாவதி தஞ்சம்
ஆயா ஆயா
தஞ்சம்.
தாயே.
அம்மா
ஐயோ அம்மான்றா. ஏன் என்ன ஏத்துட்டு ஆடா மாடாடா கை ஏன்டா வைக்கிறேன்? புத்தி வச்சுட்டு வந்துக்கிறா போல இருக்குது சில்லற மாத்தி. ஆ
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்க அம்மா.
ஆ எங்கடி வாத்துங்க? எந்திரி எந்திரி மேல எந்திரி எந்திரி மேல எந்திரி.
ஓடியா
இன்னைக்கு தாண்டி உனக்கு
குமுறா அவளை குமுறா. நான் கூட அடிப்பேன். விட்டாத.
அட்ரா அவளை அடி.
நான் கூட அடிப்பேன். ஐயோ ஐயோ எங்க அம்மாடா. ஐயோ அம்மா. ஐயோ வேணாமா. ஆமா ஆமா.
அம்மா
ஐயோ ஐயோ
அம்மா, காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
ஏய் ஐத்து கையா ஐத்தா.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஏய் காரண குமார் மாதிரி பாடு,
டேய் டேய் ஏய் எங்கடா போற?
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காரண குமார் மாதிரி பாட சொல்லு. கல்பு. ஏய் காரண குமார் மாதிரி பாடுற இப்போ.
நான் காத்திருப்பேன்
ஏ புட்றா
நானா
காத்திருப்பேன் கண்ணுக்கொரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
ஏய் புடிய நல்லா புடி. கேச்சி புடி.
அந்த நம்பிக்கைத்தான் உள்ள வச்சிருப்பேன்,
என்ன புடிக்கிட்டு புடி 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 புடி
அந்த நம்பிக்கைத்தான் உள்ள வச்சிருப்பேன்.
புடி புடி.
பட்டுவன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாபமித்த பூவுக்கில்லை.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான்,
ஐயோ ஐயோ
எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
நான் சத்தியமா சத்தியமா நான் இருப்ப உன்னோடு, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் பாசம் போகாது.
நான் எதுனா உனக்கு நான்
பட்டுவண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பாசமெனு நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையில் முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாபமித்த பூவுக்கில்லை.
போடு போடு நவுத்தா. போடுமா, நல்லா போடு, நல்லா.
ஏ வாதி அவளை வாதி.
இல்ல இவன்
I am boxer Tyson.
பாக்ஸரா
ஆமா, எங்கெங்க பாயிண்ட் இருக்கு அங்கங்க பஞ்சு பண்ணுவேன். இது போங்காட்டம், இது போங்காட்டம், இது பாக்ஸிங்.
என்ன போங்க போங்க
கையில தான் பஞ்சு பண்ணும்.
வா, கையில பஞ்ச் பண்றவா.
யாரு நீ நின்னுங்கிறதுக்கு நான் நின்று பஞ்சு எங்கே வரணும்னு தெரியுமா? நான் வரல.
அவ்வளவுதானே கொத்து சொன்னேன்.
ஆ குத்து மதுவா வச்சேன். என்ன ஆச்சு?
நீ எட்டி உதச்சால உதச்ச
என்ன ஆச்சு? என்னாச்சு?
இல்ல இவன் தெரியல, எவனும் தெரியல.
என்ன ஆச்சுமா? அம்மா சொல்லுமா, என்னமாச்சே?
என் ஜாக்கெட்டுள்ள கை வச்சாங்க.
என்னது என்னது? டேய் டேய், யாரா எங்க அம்மா ஜாக்கெட்டு உள்ள கை விட்டது யாரா? ஏய், விட்டுதான் விட்டீங்களா? ஒன்று எடுத்துக்கிட்டானா? பாசத்தம்மா பாசத்தை.
நான் அண்டோலு பாக்குறியாடா?
ஆ, யார் அண்டோலு யார் இண்டோலு நான் பார்த்துங்கிறேன். ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா.
ஏறி எங்கடா குட்டி
ஐயோ, இந்த மாதிரி நிறையுது, சுற்றி சுற்றி ஏறிதான்.
அதெல்லாம் பழக்க மாட்டேங்குது போய்.
மோ மேலே ஏறுவாமா.
என்ன பார்க்கதான் பொம்பளை பச்சை பொறுக்கி
ஏமா காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சா தான் பொறுக்கியா? ஏறுவா.
ஹைட்டாக்குது.
ஆ, ஐயோ தம்பா தம்பி
வாடா ஆனா இங்க கொஞ்சம் வாங்கல யாருன்னா. வாடா, நீ தான் வாடா. கழுவி விடுற மாதிரி இருக்குது.
மா, நீயே சாமாத்தியமா ஏறிக்குமா.
எப்படி ஏறது?
நான் நட்டுறேன். ஆ வா வா,
இரு இரு, கொஞ்சம் வாங்கல. என்ன முகந்து பாரு. எனக்கா குத்துற?
திரும்ப திரும்ப
இரு இரு, அது அவன் கூப்பிடுறான்.
இரு, அப்படியே இருப்பா. அப்படியே தூக்கக்கூடாதுப்பா.
சொல்றது கேளு.
இந்த ஏரி வேலைக்கு போகிறாங்க பார்த்துக்கிறியா? இந்த பேர் புட்டுக்குள்ள எடுத்து போவாங்க, ஞாபகங்கதா? அதே மாதிரி ரெண்டு பின்னாடி இருக்கும் பாரு, அதை மட்டும்
இது புட்டுக்குடியாடா, தள்ளி மட்டும் விடுங்க. ஆ ஆ இசு இசு. ரொம்ப நன்றிங்க.
போதாவில் குமுறு.
ஒரு இப்போ என்னத்துக்கு போய் நாவாவே நான் மீட்டிங் இப்போ.
யார் அது? யார் அது? ஓ கம்முனுருமா, பேசாதீங்க. எங்கள் அம்மா யார் தெரியுமா? லவுடு மனா அரைகளை கறி துணுக்குறாங்க, பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
ஆமா, நான் மட்டும் தான். நான் மட்டும் தான் கோதனம். இவங்களாம் பின்னாடி வாரி வச்சுக்கிறாங்க.
அதான் எரியுது.
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழணும்.
அப்பா அப்பா, ம், ஐயோ ஐயோ
அப்படி அடக்கமா வாழத்துற இல்லையா? இந்த லோடு மாடு மாடு அவுத்து விட்டாங்கன்னா அப்படி தான் சுத்தி சுத்தி கிடக்கும். அந்த மாதிரி சுத்தி கிடக்கூடாது.
அப்பா.
என்னப்பா நெஞ்சில கை வச்சுங்கிற?
அப்ப நெஞ்சில் தானே வச்சேன் நானும்.
ஆ,
வாய பாடுறாப்பா இவளுக்கு.
ஒரு அடக்கம் இல்லையா? அடக்கம் தெரியாது, அடக்கம் தெரியாது, அடக்கம் தெரியாது.
அடிக்குதாப்பா, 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 பிச்சு ஒத்தர்றாப்பா.
போறம்போக்கு
ஓ ஓ ச ஓ ச.
தெரியாது. நேர்ந்த நாயே.
இரு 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 இரு, அப்படியே இரு.
யார் இறந்து வரலண்ணா உனக்கு 50 ரூபா கொடு.
குத்துனா குத்துனா எங்கன்னா குத்துனா அவன்
எங்க கொடுத்தா?
எனக்கெல்லாம் கீச்சு கை வார்த்தை உங்களுக்கு சைபாத் சைபாத். அதான் நேரம் பாரு எனக்கெல்லாம்.
எப்படி ஆளுங்க பேசிக்கிற ஆளுங்க சை பார்த்து கீ பார்த்துன்னு நமக்கு ஒரு பாத்து வர மாட்டேங்குது.
என்னடா?